என்ன காக்காவும் பூனையுமா படையெடுத்திருக்கு? ஓ, இன்னைக்கு மீனா? சரிதான். அம்மா அம்மா, இன்னைக்கு என்ன மீனா?
அப்பா மீன் ஆ ஆம் ஆம்
வெளியில ஒரே காக்கா பூனையெல்லாம் வந்திருக்கு.
ஆமா ஆமா, அப்பா வாங்கிட்டு வந்திருக்காருல்ல, அதுக்கு தான்.
ஓ, என்ன மீன்?
ஆ கவலை மீன், கவலை மீன்.
என்ன? கவலை மீன் குழம்பு அப்புறம்.
வறுவல்.
ஓ சரி சரி.
அதுக்கு தான் வெங்காயம் தக்காளி அரியிறேன் குழம்புக்கு.
ஓ சரி சரி. ஓ சூப்பர். அதானே என்னடா காக்கா பூனையெல்லாம் வெளியில படையெடுத்திருக்கேன்னு பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
ஆ ஆ
அப்புறம் தான் அப்பா அங்கிட்ட உட்காந்து மீன் அரிஞ்சுக்கிட்டு இருக்காரு. ரைட்டு ஓகே, இன்னைக்கு மத்தியானம் ஒரு வெட்டு வெட்டிடலான்னு வந்தேன்.
ஆ ம் ஆ
நீங்களும் பார்த்தா தக்காளி வெங்காயம் எல்லாம் எடுத்து வச்சு ரெடியாக இருக்கீங்க.
ஆ
கவலை மீன் இங்கே பக்கத்துலேயே நம்ம கடல் இருக்கறனால இங்கே தானே வாங்கினது.
இங்கேயே கிடைக்குது. ஆமா ஆமா,
ஃப்ரெஷ்ஷாக வாங்கி அப்படியே செய்கிறது.
பெருசா வாங்கி அப்படியே தின்னலாம் அப்படின்னு.
ஆ ஆ ம்.
அதுதான்.
வெங்காயம் கத்தியில் உங்களுக்கு வெட்ட தெரியுமோ?
ஆ
ஆ பரவாயில்ல.
தெரியுமா?
அருவாமனையில் தான் அறிவீங்கன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். நீங்கள் பரவாயில்லையே, கத்தியில் புதுசாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்களோ?
இல்ல இல்ல, ஏற்கனவே தெரியும்.
ஓ சரி சரி.
தெரிஞ்சாலும் அது
நான் பார்த்த போதெல்லாம் வந்துட்டு இதில் தான் வெட்டியிருக்கீங்க.
அருவாமனையில.
ஆ
அதுவும் தெரியும்.
ஆ
உட்காந்துக்கிட்டு வெட்டணும், இது நின்றுக்கிட்டு வெட்டணும், அதான் வித்தியாசம்.
ஆ காக்காவும் பூனையும் பாருங்க என்ன கத்து கத்துறாங்கன்னு.
ஆமா.
செம்ம கத்து கத்திக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்.
நம்ம வெட்டுறதுக்கு முன்னாடி அவங்க வெட்டிக்கிட்டு இருக்காங்க, காக்காயும் பூனையும் சேர்ந்து.
ஆமா, பூனையும்.
ம். இன்னைக்கு கவலை மீன் குழம்பு, கவலை மீன் வறுவலா?
ஆ ஆ.
மக்களே கவலையா இருக்கீங்களா? அப்படியே வாங்க, கவலை மீன் குழம்பும் கவலை மீன் வறுவலும் சாப்பிட்ருவோம்.
<laughs>
இதுக்கு ஊர்ல வேற பேர் சொல்லுவாங்களோ? இங்க சென்னையில தான் வந்து கவலைங்கிறாங்கல்ல.
ஆமா, ஊர்லயும் கவலை மீன் இருக்கும்.
ஊர்லயும் அதே பேர் தானா?
ஆமா,
சில இடத்துல ஏதோ சாலை அப்படின்லாம் சொல்றாங்க, கன்னியாகுமரி பக்கம், நாகர்கோவில் பக்கம்லாம்.
அந்த பக்கம்லாம் வேற சொல்லுவாங்க.
ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு மாதிரி பேர்.
ஒவ்வொரு மாதிரி. ஆமா.
என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வேற பேர் சொல்லுவாங்களா, கொஞ்சம் குழப்பமா இருக்கும். என்ன வேற மாதிரி சொல்றாங்க, நம்ம இங்க ஒரு மாதிரி சொல்றோம் அப்படின்னு.
ம் ம் ஆ
அது கொஞ்சம் இதாகுன்னு தான் கேட்டேன்.
ம்.
இப்ப தக்காளி வெங்காயம் மற்ற வேற என்னென்ன இதெல்லாம் இதுல போடணும்?
தக்காளி வெங்காயம் போடணும்.
ம்
சோம்பு, சீரகம், வெந்தயம்
ம் ம்
எல்லாம் போடணும்.
ம்.
எல்லாம் போட்டு
ம்.
எண்ணெயில போட்டு வதக்கி நல்லா
ம் ம்.
அதை கொஞ்சம் ஆற வச்சு அப்புறம் தான் அரைக்கணும் மிக்சியில போட்டு.
ஓ, இதெல்லாம் முதல்ல வந்து போட்டு வதக்கிக்கிங்க.
வதக்கிக்கணும். ஆமா.
ஓ, சரி சரி சரி.
அப்பதான் குழம்பு டேஸ்டா இருக்கும்.
ஓ, ஆனா இதுக்கு முன்னாடி நம்ம வந்து அப்படியே அரைச்சு வச்சோம், அது ஒரு டேஸ்டா இருந்துச்சு.
ஆமா ஆமா ஆமா, இது ஒரு டேஸ்ட், அது ஒரு டேஸ்ட்.
இப்ப வதக்கி வைக்கும்போது அது ஒரு வித்தியாசமா இருக்குமோ?
வதக்கி டேஸ்ட். ஆமா.
ஆ, சரி சரி.
இது சாப்பாடு வெந்துட்டு இருக்கு.
ஆ, அப்ப மத்தியானத்துக்கு ஒரு வெட்டு வெட்டிட வேண்டியதான்.
ஆமா.
ரைட்டு. என்ன வெங்காயம் தக்காளி எல்லாம் வந்துட்டு கடையில வெட்டுமா டக்கு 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 டக்குன்னு வெட்டுவீங்கன்னு பார்த்தேன். கொஞ்சம் ஸ்லோவா தானே போகுது போல் இருக்கு வண்டி.
ஆமா, எனக்கு அவ்வளவா வெட்ட தெரியாதுல்ல கத்தியில.
ஆ, அருவாமனையில பழகிட்டீங்க.
அருவாமனைல, ஆமா, அருவாமனையில வெட்டுவேன்.
ஆ ஆ
கத்தியில வெட்ட தெரியாதுல்ல அவ்வளவா.
ஆ,
அதனாலதான் இன்னைக்கு சரி வெட்டுவோம் அப்படின்னு வெட்டி பாக்குறேங்க.
சரி. Right right. நான் வெட்டி முடிச்சிட்டீங்களா?
ஆ, வெட்டியாச்சு வெட்டியாச்சு.
பரவாயில்ல, கொஞ்சம் மெதுவா வெட்டினாலும் வேகமா வெட்டி இருக்கிறீங்க தக்காளி வெங்காயம் எல்லாம்.
வெங்காயம் தக்காளி. ஆமா, தக்காளி வெங்காயம் வெட்டியாச்சு.
ஆ
ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சு
ஆ. இப்ப என்ன பண்ண போறீங்க?
அப்புறமா கடாயை வச்சு
ஆ. ஓ, அந்த வதக்குற ஐட்டம் பண்ண போறீங்களா?
எண்ணெய் வதக்குற ஐட்டம்.
சரி சரி.
ஆமா,
ஆ. நம்மகிட்ட தான் இது அம்மி எல்லாம் இல்லை. அம்மி இருந்தாலும் அதுல வச்சு அரைக்கலாம்.
வதக்கலாம், அம்மி இல்லை.
ஆமா, அம்மி இல்லாதனால அப்படியே நம்ம மிக்சியை தான் அம்ப வேண்டியிருக்கு.
ஆமா.
ம்.
இப்போ நம்ம என்ன பண்றோம்னா,
ம். அது என்னென்ன போட போறீங்க? தக்காளி வெங்காயம் அரிஞ்சு வச்சிருக்கீங்க.
ஆமா,
கொத்தமல்லி கருவேப்பிலை இதெல்லாம் வந்து எப்பவும் போடுறது தான். இந்த வதக்குற ஐட்டத்துக்கு வந்து வேற என்ன எக்ஸ்ட்ரா எது எது போடுறீங்க?
ஆ, வேற வதக்குறதுக்கு சோம்பு, சீரகம், கடுகு, வெந்தயம் எல்லாம் போடணும்.
ஆ. ஓ, சரி சரி.
இந்த சாப்பாடு வெந்துட்டு இருக்கு.
ஆ ஆ
இது வந்து வெந்துச்சான்னு பார்த்துட்டு,
ஆ.
வெந்துச்சு. இந்த சாப்பாடை வடிக்க போறோம்.
ம். இப்ப நம்ம சாப்பாடு வடிச்சிட்டு அப்புறம் தான் வதக்க போறோமா?
வடிச்சுதான் அதை. ஆமா.
சரி சரி. ஆமா ஆமா. ஏன்னா அடுப்புலயே சோறு இருந்துகிட்டே இருந்தாலும் நல்லா இருக்காது.
இருந்து. ஆமா.
வடிச்சு விட்டுட்டு அப்படியே பண்ணா நல்லா தான் இருக்கும்.
ஆ,
ம்.
கடாயில் எண்ணெய் ஊற்ற போகிறேன்.
ஊத்துங்க. என்ன வேற என்னென்ன நம்ம வந்து இதுல போடுறோம்னு சொல்லவே இல்லையே.
என்ன சொல்லிட்டேனே.
இன்னொரு தரம் சொல்லுங்களேன்.
சொல்கிறேன். இந்த
ஆ. தக்காளி, வெங்காயம்லாம் இருக்குது.
வெங்காயம். ஆ
இப்ப எண்ணெய ஊத்திட்டீங்க கடாயில.
ம். ஃபஸ்ட்டு வெந்தயம் போடணும்.
வெந்தயம்.
ம்.
ஆமா, காரக்குழம்பு, மீன் குழம்பு, கருவாடு குழம்புனாலே வெந்தயம் தானே முக்கிய பங்கு.
எல்லாம் வெந்தயம் போடுறோம்ல. முக்கிய. ஆமாம்.
ஆ.
எண்ணெய் காஞ்சிருச்சா?
வெந்தயம் இல்லாத இதுவே இல்ல.
எண்ணெய் காஞ்சிருச்சு, வெந்தயம் போட போகிறோம்.
ம்.
வெந்தயம் போட்டு
ம்.
சீரகம் கொஞ்சம் போடணும்.
சீரகம். ஆ, ஆ.
சீரகம் போட்டு
சரி.
கொஞ்சம் கடுகு கொஞ்சம் போடணும்.
ம்.
கொஞ்சம் வெந்தயம் கொஞ்சம் போடணும்.
வெந்தயம் தான் ஆல்ரெடி போட்டோம்னு சொன்னீங்களே, திரும்பவுமா போடுறீங்க?
வெந்தயம் இல்லை, மிளகு மிளகு மிளகு
மிளகு. அதானே பார்த்தேன்.
மிளகு போடணும்.
மிளகு நல்லா பொரியிறாரு.
ஆமாம்.
ம்.
சோம்பு
சோம்பு.
சோம்பு கொஞ்சம் போடணும்.
சீரகமும் போடுறோம், சோம்பும் போடுறோம்.
ஆமாம், போடுறோம். எல்லாத்தையும் போட்டு எண்ணெயில் போட்டு வதக்கிட்டு
சரி, சரி. ஆ. ஆ.
வெங்காயம் தக்காளியெல்லாம் அதிலே போட்டு நம்ம வதக்கிடுறோம்.
ஓ! எல்லாத்தையும் ஒண்ணா போட்டு வதக்கணும்.
ஒன்றா போட்டு, ஆமாம், ஒன்றா போட்டு எண்ணெயில் வதக்கிடுறோம்.
சரி, சரி, சரி. ம். ம். சரி, இப்ப எண்ணெயில போட்டு வதக்குறீங்களே, குழம்பு வைக்கும்போதும் எண்ணெய் விடுவீங்களா? விட மாட்டீங்களா?
எண்ணெய் விடணும், எண்ணெய் விடணும்.
கொஞ்சம் விடணுமோ?
ஆமாம், கொஞ்சம் விடணும்.
ஆ, ஆ, ஆ. நல்லா வதங்கட்டும்.
நல்லா வதங்கட்டும்.
ம்.
இதெல்லாம் எடுத்து வச்சுருவோம்.
ம். இதே இப்ப வதங்குன உடனே ஆற விட்டு அரைக்கணும்.
ஆற விட்டு அரைக்கணும்.
ஆ. ஆமா, அம்மி இல்லன்னா ஆட்டுக்கல்லா இருந்தா அப்படியே கொண்டுட்டு போய் அரைச்சிடலாம்.
அரைச்சோம்னா இது மிக்சி ஆறுனாதான் ஆறுனாதான் அதை அரைக்க முடியும்.
இது மிக்ஸிங்கிறனால கொஞ்சம் அதுவே சூடாகும். ஆ, ஆ.
ஏன்னா சூடா இருக்குல்ல, அதெல்லாம் சூடா இருக்கிறதுனால சூட்டில் மிக்சியில சூட்டில் போட முடியாது.
ஆமா, ஆமா. ம்.
ஆறுனா தான் போடலாம்.
சரி, சரி. சரி, சரி. ஆ. இது வதக்குறது நல்ல வாசனையா இருக்கு.
ம்.
குழம்பு அப்ப பிரமாதமா இருக்கும்னு சொல்லுங்க.
ஆமா ஆமா, நல்லா மசாலாலாம் நிறைய போட்டு செய்யறோம்ல, அருமையா இருக்கும் குழம்பு.
ம். ம். ஆ. பாத்துக்கிட்டு இருக்கவங்க எல்லாரும் ஓடியாந்துட போறாங்க மத்தியானத்துக்கு, எங்களுக்கும் கொஞ்சம் சோறு குடுங்கன்னு.
சாப்பாட்டுக்கு
சரி வரட்டும், வந்தாங்கன்னா குடுத்துருவோம் என்ன இப்ப.
வரட்டும் வரட்டும், சாப்பாடு போடுவோம்.
ம்.
காக்கா இன்னும் போவனான்னு இருக்கு.
அது போகாது. அது கிளீன் பண்ணி முடிக்கிற வரைக்கும் இருக்கும்.
அதானே பாருங்க, சவுண்டு என்ன கத்து கத்துதுன்னு.
காக்காய். ஆமா, காக்காயும் பூனையும் விடாது.
ஆ
அது கவச்சி இல்ல, அதனால சாப்பிட்றதுக்கு ஒரு ஆர்வமா உடியாடணும்.
ஆ ஆ. ஆமா, பூனைக்கெல்லாம் கறியோட மீனு தான் ரொம்ப பிடிக்கும் போல இருக்கே.
மீன் தான். ஆமா.
இப்ப இதெல்லாம் வதங்கிருச்சா?
ஆ, வதங்கிடுச்சு.
ம்.
எடுத்து ஆற வைக்கணும்.
எடுத்து ஆற ஆற வச்சுட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு அப்படியே ஆறுனோடனே அரைக்கணும்.
அதுதான் மிக்சியில் அரைக்கணும். ஆமா.
ம். சரிதான் சரிதான். இன்னைக்குதான் ஏதோ சமைக்கும் போது உங்க கூட இல்லைன்னா சாப்பிட்றப்பதான் இருப்பேன்.
ஆமா ஆமா.
பரவாயில்ல, சமையல கத்துக்குவோம்.
கத்துக்க. ஆ, கத்துக்க கத்துக்க.
ம். ஆற வச்சு எடுத்துட்டீங்களா?
ஆ, ஆராய்ச்சி எடுத்தாச்சு.
ம்.
மிக்சியில் போட்டு மசாலா அரைக்க போகிறோம்.
Right right. ஏற்கனவே சொன்னதான், நம்மகிட்ட அம்மி கிம்மி எல்லாம் இல்லை, அதனால மிக்சியில தான்.
ஆமாம், அதனால மிக்சியில் தான் போட்டு நம்ம அரைக்கணும்.
மிக்சி தான் நமக்கு. என்ன பண்றது?
ஆமாம்
அம்மி வாங்கினாலும் நம்ம அரைக்கிறதுக்கு முடியாது, கஷ்டமா இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
ஸ்டார்ட் பண்ணி ஓட்டுங்க மிஷினை.
இந்தா ஓட்டம் ஓட்டம் ஓட்டம்.
ஓட்டினா தானே அரையும். சீக்கிரம் சாப்பிடணும், பசிக்குது வேற.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ம்.
இந்தா அவ்வளோதான்.
நல்லா பார்த்துக்கிட்டு இருக்கவங்களும் என்னங்க இவ்வளவு நேரம் பசிக்குது சீக்கிரம் சோத்த போடுங்கன்னு கேட்பாங்க.
ம்
டக்குன்னு முடிச்சு விட்டீங்கன்னா ஒரு வெட்டு வெட்டிட்டு படுத்து தூங்கலாம்.
ம்
நல்லா மையா அரைச்சிட்டீங்க போட்டிருக்கே.
ம். ஆ, அரைச்சாச்சு.
ம்.
எடுத்து இந்த ஒரு பாத்திரத்தில் ஊற்றணும்.
ரைட்டு.
அப்பா ஆ உப்பு உப்பு எடுத்து கொடுங்க.
இந்த வரேன், இந்த வரேன்.
இங்கே மீன் தயாராகிடுச்சு, இங்கே மசாலா தயாராகிடுச்சு. சூப்பரு.
சட்டி வச்சாச்சு.
குழம்பு ரெடியா? ஆ சட்டி வச்சிட்டீங்க.
அடுப்பில் வச்சாச்சு.
ஆ
அடுப்பை ஆன் பண்ணி இப்போ எண்ணெய் ஊற்ற போகிறேன்.
ஆ ஓ, திரும்ப எண்ணெயை ஊத்துறீங்க.
ஆமாம்
அடேயப்பா, எவ்வளோ என்னடாப்பா. ஆ
ஆமாம், எண்ணெய் ஊற்றுனாதான் அது நல்லா இருக்கும்.
ஆ
கவலை மீன் குழம்புல
ரைட் ரைட்டு, கவலை இல்லாமல் சாப்பிட்ணும்.
சாப்பிட்ணும், அப்போ தான் நல்லா இருக்கும்.
ஆ சரிதான்.
எண்ணெய் நிறையா விட்டாச்சு.
ரைட்டு, விட்டாச்சு.
அந்த எண்ணெய் நான் நல்லா காய ஒட்டி அரைச்ச மிளகாத்தூளை அந்த அரைச்ச கிரேவியை அதில் ஊற்றணும்.
ம் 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 சரி சரி சரி. நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி அரைச்ச வதக்கி ஆற வச்சு அரைச்சி வச்சது.
ஊற்றிட்டு அரைச்சி வச்சிருக்க, ஆமாம் வச்சிருக்கோம், அதை ஊற்றணும்.
சரி சரி. ஆ ஆ ம் ம்
ஊற்றிட்டு புளி கரைச்சி வச்சுருக்கோம்ல, புளி கரைச்சி வச்சிருக்கத
நல்லா சவுண்டு வருது. ஆ ஆ
எடுத்து ஊற்றணும் அதில்.
சரி சரி. பரவாயில்ல, எல்லா பக்குவத்தையும் நானும் தெரிஞ்சுக்கிட்டேன், எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டு இருப்பாங்க.
ஆ ஆமாம்.
ம். சமைக்கிறதோட ரொம்ப ஈஸி சாப்பிட்றது தான். அது மட்டும் தான் எனக்கு தெரியும். சரி, சமைக்கிறத தெரிஞ்சுக்கிருவோம் அப்படின்னு தான் அப்படியே உங்ககிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கேன் ஒவ்வொன்றா. இப்போ மீனை வந்து இப்பயே போட்டுருவீங்களா இல்லை கொஞ்ச நேரம் ஆகுமா?
கொஞ்சம் நல்லா குழம்பு கொதிக்கணும்.
ஓ சரி சரி. ஆ ஆ.
கொதிச்ச பிற்பாடு தான் மீன் போட முடியும். அப்பதான் நல்லா இருக்கும்.
ஓ, அப்பதான் அந்த மீனோட அந்த டேஸ்ட் எல்லாமும் குழம்புல இறங்கும்.
டேஸ்ட் எல்லாம் குழம்புல இறங்கும், நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
ம் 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 ம்.
இந்த குழம்பு ரெடி ஆகிட்டு இருக்கு.
ஆனா அந்த கவலை மீன் வந்து கொஞ்சம் முள்ளு அதிகமா இருக்கும்.
ம் ஆ இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் மிளகாத்தூள் அதில் கொஞ்சம் போடணும்.
இருந்தாலும் சாப்பிட்றலாம். இருந்தாலும் கொஞ்சம் முள்ளு. ம்.
போட்டால் தான் கொஞ்சம் உரப்பாக இருக்கும்.
சரி சரி. ஆ ஆ.
ஏன்னா மீன் குழம்புல அதனால
ம். கொஞ்சம் சுள்ளுன்னு இருந்தாதான் நல்லா இருக்கும்.
சுள்ளுன்னு இருந்தால் தான் நல்லா இருக்கும்.
ம் ம்
மிளகாத்தூள் போட்டாச்சு. ரெடி ஆயிடுச்சு குழம்பு.
ம். நல்லா கிண்டி விடுங்க சூப்பரா. என்ன வாசனை இப்பவே வர ஆரம்பிச்சிருச்சு.
நல்லா
இன்னும் மீனே போடல, அதுக்குள்ளேயும் நல்லா வாசனை வருதே.
சூப்பராக வரும் வாசனை.
ம்
நல்லா குழம்பு நல்லா திக்காக இருக்கு.
ம் ம்
நல்லா கொதிச்ச உடனே தான் மீனை போடணும்.
ம்.
நல்லா கொதிக்கணும். கொதிச்ச உடனே தான் மீனை போடணும்.
சரி சரி. அப்பதான் போட்ட உடனே கொஞ்சம் டக்குன்னு வேகும்.
போட்ட வேகம் நல்லாவும் இருக்கும்.
ம் ம் ம்.
இல்லைன்னா கொஞ்சம் அப்படியே பச்சை வீசின மாதிரி இருக்கும்.
ஆமாம்.
இப்போ இது பண்ணி போட்டோம்னா நல்லா வெந்து நல்லா டேஸ்ட்டும் அதில் இறங்கி சூப்பராக இருக்கும்.
ம். ஆமாம். இது உப்பு புளி போதுமான்னு பார்க்கணும் கொஞ்சம்.
ம். பாருங்க பாருங்க பாருங்க. நான் பார்த்தேன்னா ஏதாவது கொஞ்சம் எடக்கு முடக்கா சொல்லிடுவேன், கூட குறைய.
ஆ. ம்.
நீங்கள் தான் நல்லா கரெக்டாக எது உப்பு எவ்வளோ இருக்குது புளி கரெக்டாக பார்க்குற ஆள், நீங்களே பாருங்க.
உப்பு புளி போடணும்.
ம். அம்மா கைப்பக்குவத்தில் இன்னைக்கு கவலை மீன் வதக்கி அரைச்சி குழம்பு தயாராகிக்கிட்டு இருக்கு. மத்தியானத்துக்கு ஒரு வெட்டு வெட்டிடணும். எல்லாரும் வாங்க, வந்தீங்கன்னா.
சூப்பர். காரங்கீரம் புளியெல்லாம் சூப்பர்.
ஐயோ ஆ அடே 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 ஆ இப்பவே எல்லாருக்கும் எச்சி ஊறுது.
ஆ ஆமாம். குழம்பு
தயாராகிக்கிட்டு இருக்கு.
தயாராகிடுச்சு.
மீன் கொஞ்ச நேரத்துல போட்டுட்டோம்னா.
மீன் கொஞ்சம் குழம்பு கொதிச்சோன்னா தான் மீனும் போடணும்.
ஆ ஆ. குழம்பு கொதிச்சிருச்சாமா?
கொதிச்சிருச்சு.
ஆ போடுங்க போடுங்க போடுங்க.
இப்போ மீன் போட போகிறோம்.
குழம்பு கொதிச்சே நல்லா சூப்பராக வாடை வருது.
நல்லா சூப்பராக நல்லா வாடையாக வருது.
ஆ ஆமாம் ஆமாம். ஆஹா, நல்லா செம வாடையாக இருக்குது. இன்னும் மீன் போட்டு அதோட இதெல்லாம் இது பண்ணோடனே இன்னும் நல்லா இருக்கும் போல இருக்கு. இது வந்து இங்கே நாங்கள் கடற்கரை ஓரமாக இருக்கனால காலையில் அப்பா சீக்கிரமே எந்திரிச்சு போய் ஃப்ரெஷ்ஷான மீன், ஐஸ் வைக்காத ஃப்ரெஷ்ஷான கவலை மீன் வாங்கிட்டு வந்து அப்பாவே மீனை சீர் பண்ணி கொடுத்துருக்காங்க. அம்மா குழம்பு வைக்கிறாங்க. அடுத்த ரவுண்டு வந்து வறுவல் பண்ணுறதுக்கு அப்பா வந்துடுவார். அதுக்குள்ளேயே நம்ம அந்த மீன் குழம்ப ரெடி பண்ணிட்டா வறுவலுக்கு அப்பாவை கூப்பிட்டுறலாம். இப்போ மீனை போட்டு மூடி வச்சிடணுமோ?
இல்லை இல்லை, திறந்து வச்சா தான் நல்லா இருக்கும். மூடி வைக்கணும்னு அவசியம் இல்லை, திறந்து வச்சிடலாம்.
ஆ ஆ ஆ. சரி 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 சரி.
திறந்து வச்சுட்டு அந்த மீன் குழம்பு நல்லா கொதிச்சு தள தளன்னு கொதிச்சு அந்த எண்ணெயெல்லாம் மேலே வர மாதிரி இருக்கணும்.
ம் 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 ம்.
அப்போதான் குழம்பு டேஸ்டாக இருக்கும்.
சரி சரி சரி. போட்டிங்களா?
மீன் போட்டாச்சு, குழம்பு கொதிச்சிட்டு இருக்கு.
ம்
இன்னும் கொஞ்ச நேரத்துல
ம். குழம்பு தயாராயிரும்.
குழம்பு தயாராகி.
ஆ சரி, அப்ப அது தயாராகிட்டே இருக்கட்டும்.
மீன் வறுவலுக்கு.
மீன் வறுவலுக்கு அப்பாவை கூப்பிட்டுருவோமா?
ஓகே.
ம், சூப்பர். அப்பா வாங்க வாங்க வாங்க, மீனை வறுப்போம். ஆ அப்பாவை வறுவலுக்கு கூப்பிட்டாச்சு. அப்பா வந்துட்டாங்க. எப்படி வறுக்க போறீங்க? என்னெல்லாம் போட போறீங்க அதில்?
இந்தா பாருங்க, இந்த கல் வைக்கிறேங்க.
ஆ
கல் அடுப்பில் வச்சுட்டு கல் பற்ற வைக்கணும். அடுப்பை பற்ற வச்சுட்டு
ஆ ஆ ஆ.
நம்ம வந்து தோசைக்கல்ல தான் மீனை வறுக்க போகிறோம்.
கல்லில் ஆயில், கல்லில் ஆயில் விடணும்.
ஆ, ஓடுங்க ஓடுங்க. நான் குழம்பு வறுவல் எதுனாலுமே ஆயில் தான் பிரதானமாக இருக்குது.
ஆமாங்க, இந்த மீன் வறுக்கிற மீனில் பாருங்கள்,
ஆ, அதுக்கு என்னென்ன போடுவீங்க?
கொஞ்சம் பெப்பர் தூள்,
ஓ, பெப்பர் தூள்.
பெப்பர் தூள் கொஞ்சம்,
ஆ, பெப்பர் தூள்,
மல்லித்தூள் கொஞ்சம்,
மல்லித்தூள், அடடே. ஆ,
இதெல்லாம் போட்டு எல்லாம் டேஸ்ட்டாக இருக்கும்.
இது கூட மிளகாத்தூளும் போடுவீங்களா?
ஆமாம், மிளகாத்தூள் கொஞ்சம்.
இதெல்லாம் போட்டிங்கன்னா நல்லா காரசாரமால இருக்கும்.
ஆமாங்க, இதுதான் வறுத்த மீன் நல்லாயிருக்கும்.
ம், அப்படியே ஒரு ரசம் வச்சா செமையா தொட்டுக்கிட்டு சாப்பிடலாம் போல் இருக்கே.
அதாவது சாப்பிடலாம்.
ஆ, பரவாயில்ல. கவலை மீன் குழம்பு இருக்கையில நமக்கு என்ன கவலை? குழம்போட சேர்த்து சாப்பிடுவோம், நல்லா இருக்கும். ஆமா, இதுல அந்த முள்ளு கொஞ்சம் அதிகமா இருக்குமே.
இந்த மீனில் முள் இருக்காதுங்க.
ஓ, முள்ளு இருக்காது.
ஆமாம், அதாவது ஆமாம், அதாவது இதில் உள்ள மீன் முள் வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, நல்லா வறுத்துட்டு அப்படியே சாப்பிடலாம்.
கவலையில ஒரு வகையில முள்ளு நிறைய இருக்குமே. ம்.
நீங்கள் முள்ளை ஒதுக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ஓ, அந்த முள்ளை வந்து நம்ம தூக்கி போடணும்னே இல்லை, நல்லா கடிச்சு சாப்பிட்றலாம்.
ஆமாம், அப்படியே மென்று முள் வந்து மெதுவாக சாஃப்டாக இருக்கும்.
ஆ ஆ ஆ. ஓ, சரி சரி சரி.
இப்போ பாருங்க, ஆயில் விட்றேன் கல்லில்.
ஆ, ஆமா, ஆயில் விட்டா தானே கல் கொஞ்சம் பதத்துக்கு வரும். இல்லைன்னா அப்படியே சுட்டு எடுத்த மாதிரி ஆகி போகும்.
ஆமாம், இப்போ பாருங்க, அந்த மீனை வறுக்கிற மீன் எடுத்து வைக்கிறேன் பாருங்க.
ம், வைங்க வைங்க வைங்க.
சாமி, மீன்ல உப்பு போடல.
உப்பு உப்பு போடலையா? கொஞ்சம் போடுங்க.
சால்ட்டு கொஞ்சம் போட்டுருங்க.
ஆ, அதை மறந்துட்டீங்க பார்த்தீங்களா? அதானே நானும் மறந்துட்டேன். கரெக்டா அம்மா ஞாபகப்படுத்துறாங்க. அதானே, என்னதான் நீங்க என்ன மீன் கடல்ல தானே இருக்கு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு உப்பு போடாம செய்யறீங்க, அது எப்படி? ஆனா இது நல்லா ஃப்ரெஷ்.
லேசாக அரை உப்பு இருந்தால் போதுங்க.
ஆ, நல்ல ஃப்ரெஷ்ஷான மீனுங்கவும் நல்ல குழம்புலயும் சரி, இது வறுக்கிறது நல்ல வாசனை வருது. ஏதோ நம்ம அந்த கடற்கரை ஓரமா இருக்கிறதுனால நமக்கு இந்த ஃப்ரெஷ்ஷான மீனெல்லாம் கிடைக்கிது.
ஆமாங்க,
ஆமா, உள்ளுக்கு இருக்கவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கஷ்டம்தான். அவங்க ஏதாவது கம்மா மீன் இல்லைன்னா அந்த அணைக்கட்டு எதுவும் இருந்தா அதுல பிடிச்சி வர்றது சாப்பிடுவாங்க.
கஷ்டம்.
ஆனா மீன் தான் இப்ப எங்கும் இதாயிருச்சே. எல்லா இடத்துக்கும் தான் இம்போர்ட் பண்ணி வருது போகுது. இது எப்படி ஒண்ணு ஒண்ணா போட்டு எடுக்கிறீங்களா? எப்படி எல்லாம் ஒண்ணா போட்டு எடுத்துருவீங்களா?
எல்லாம் ஒன்றா தாங்க.
ஓ! அப்படியே போட்டு அது வெந்த உடனே திருப்பி போடணும்.
ஆமாங்க, கொஞ்சம் நேரம் ஆன உடனே எடுத்து திருப்பி போடணும்.
ஆ. பரவால்ல. ம்.
அந்த திட்டமாக வெந்த உடனே எடுக்கலாம்.
ம்.
நல்லா முருகை விட்டு எடுக்கலாம்,
ம். ம். ம்.
பதமாகவும் எடுக்கலாம்.
ம். கொஞ்சம் திட்டமா வெந்து எடுத்தா அது நல்லா தான் இருக்கும். முருகலா சாப்பிட்டா அது ஒரு டேஸ்ட்டா இருக்கும். கொஞ்சம் பதமா எடுத்து சாப்பிட்டா அது ஒரு மாதிரி டேஸ்ட்டா இருக்கும். இந்த பீச்சுக்கெல்லாம் போனா அங்கேயும் மீனெல்லாம் விப்பாங்க. அது நெறைய பேர் வாங்கி சாப்ட்டுருக்காங்க. நம்ம வியூவர்ஸே சொல்லியிருக்காங்க நெறைய பேரு. இந்த மாரி.
பீச்சில் வந்து நம்ம செய்கிற மாதிரி இருக்காது.
ஆமா. அவங்க மெத்தடு கொஞ்சம் வேற மாரி இருக்கும்.
ஆமாம்
அவங்க டக்கு டக்குன்னு பண்ணி குடுக்கணும் வேற. நம்ம பண்ற மாதிரி கொஞ்சம் பொறுமையா செய்ய முடியாது அங்கே. ஏன்னா வியாபார நோக்குல தானே பண்ணணும்.
ஆமாம். அதனால வந்து நம்ம வந்து நம்மளுக்கு தேவைப்படுறதுனால.
நம்ம கொஞ்சம் நல்லா ருசியா சமைச்சு சாப்பிடுவோம் அப்படின்னு நமக்கு நம்ம பண்றோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கரெக்ட்டு தான்.
நம்ம பண்ணுற மாதிரி டேஸ்ட் இல்லை. அவங்க வியாபாரத்துக்காக பண்ணுறவங்க.
ஆமா, ஆமா, ஆமா.
இது வந்து நம்ம சாப்பிட்றதுக்காக பண்ணுறது.
ம்.
அதனால இது டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்கும்.
ம்.
பக்குவமாக பண்ணி எடுத்துட்டோம்னா.
இப்ப மொளகாத்தூளும் போட்டிருக்கீங்க, பெப்பரும் போட்டிருக்கீங்க. அது வந்து காரத்த ரொம்ப கூட்டிடாதா?
இல்லைங்க, திட்டமாக இருக்கும். மிளகாத்தூள்லாம் கம்மி தாங்க.
ஆ, ஆ.
இப்போ பாருங்க, திருப்பி விட்ற மீனை பாருங்க.
ம். மீனு திருப்பி விட்டு இது பண்றீங்க.
ஆமாம்,
Right, right.
வறுக்கிறப்பவே அப்படியே பார்க்குறப்பவே எடுத்து சாப்பிட்ற மாதிரி இருக்கு.
ஆமா, வாடையே என்ன தூக்குதே. சரி, அப்புறம் இப்ப எடுத்து தின்னுபுட்டோம்னா, மத்தியானம் சோத்துக்கு என்ன பண்றது? அதனால அப்படியே இருக்கட்டும். சாப்பிட்டுக்கிருவோம். நம்ம தானே சாப்பிட போறோம். வேற யாரும்மா வரப்போறாங்க? பார்த்துக்கிட்டு இருக்கவங்க வந்தா அவங்களுக்கு ஒரு 2 பீஸ குடுப்போம். என்ன இப்ப?
வரலாம், மத்தியானத்துக்கு எல்லாரும் வரலாம்.
எல்லாரும் வந்தா எல்லாருக்கும் சாப்பாடு இருக்கு, குழம்பு இருக்கு. அம்மா, அப்பா கையால உங்களுக்கு குழம்பு மீனு, வறுத்த மீனு, கார அரிசி சோறு எல்லாம் இருக்கு. கார அரிசி சோறுக்கு இந்த கவலை மீன் குழம்ப ஊத்தி சாப்பிட்டீங்கன்னா, கொண்டா கொண்டான்னு இருக்கும். அப்படியே மத்தியானம் அதை சாப்பிட்டு ஒரு தூக்கத்தை போட்டு எந்திரிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படி இருக்கும் மக்களே. அதெல்லாம் குடுத்து வச்சிருக்கணும். அந்த குழம்பு, கார அரிசி சோறு எல்லாம் ஊத்தி சாப்பிட்டு இது பண்றதுக்கு.
நீங்கள் இதை செய்து பாருங்க.
ஆமா, கண்டிப்பா செய்வாங்க.
ஆமாம்,
நிறைய பேர் கேட்டாங்க. இந்த மாதிரி வந்து குழம்பு, இந்த வறுவல்லாம் வந்துட்டு உங்க ஸ்டைல்ல எப்படி வைக்கிறீங்க என்ன அப்படின்னு கேட்டாங்க. அவங்க சொன்னேன், சரி ஒரு நாளைக்கு நம்ம காட்டுவோம் அப்படின்னு.
அந்த இது இல்லை.
அடுப்பு ஒட்டி
வறுத்தருச்சா?
வறுத்தாச்சுங்க.
ஆ.
பொன் வறுவலாக வறுத்தாச்சு. ரொம்ப முருகாமல் ரொம்ப பதம் இல்லாமல் அழகாக வறுத்தாச்சுங்க.
ஓ, சூப்பர் சூப்பர். ஆ.
பாருங்க, தெரியுது பாருங்க.
ஆ, அடுத்து குழம்பும் தயாராகிடுச்சா?
அடுத்து வந்தால் பக்கத்துலேயே குழம்பு தயாரிச்சுங்க.
ரைட்டு. அடுத்து அப்புறம் என்ன, சாப்பிட வேண்டியதான்.
அடுத்த மத்தியானம் ஆமாம் சாப்பிடுதா அது.
ஆ, சாப்பாட்டை போட்டு சாப்பிட்ற வேண்டியதான்.
நீங்களும் இது மாதிரி செய்து பாருங்க.
ஆமாம்
அதாவது கவலை மீன் கவலை இல்லாமல் சாப்பிடலாம்.
ஆமாம், கவலை மீன் கவலையே படாமல் சாப்பிடுங்க.
இந்த பாருங்க, தெரியுது இல்லையா உங்களுக்கு? அப்படியே எடுத்து அப்படியே எடுத்து அப்படியே சாப்பிடலாம் மீன்.
ஆ, தெரியும் தெரியும். ஆமாம், முள்ளெல்லாம் நம்ம தூக்கியே போட தேவையில்ல, நல்லா வறுத்தாச்சு.
ஆமாம் ஆமாம்,
அதனால கருக்கு முறுக்குன்னு கடிச்சு செமையா சாப்பிட்றலாம்.
அப்படியே ஆமாம், மெதுவாக இருக்குது முள், கெட்டியாக இருக்காது.
ஆ ஆ ஆ.
அதனால இது வந்து அப்படியே எடுத்து சாப்பிட்லாங்க.
ம்.
கவலை மீன் வந்து உடம்புக்கும் ரொம்ப நல்லது.
ஆ.
ஆமாம்
பொதுவாகவே வந்து கடல் உணவுகள் எல்லாருக்கும் ஒத்துக்கும்னு சொல்ல முடியாது. சில பேருக்கு ஒத்துக்காமையும் போகும்.
ஆமாம்
ஆனால் மீன் வந்து ரொம்ப நல்ல ஒரு உணவு தான். ஒத்துக்கிடுச்சுன்னா அது ரொம்ப நல்ல உணவு தான்.
ஆமாக்கா.
ம்.
ஆ
வாங்க சாப்பிடுவோம்
பாருங்க,
ஆ ஆ
மக்களே. சாப்பாடு எல்லாம் தயாராக பண்ணி
தட்டில் சாப்பாடு போடுறோம்.
ஆ
சாப்பாடு போட்டாச்சு.
போட்டாச்சு.
அம்மா, அப்பா, நான் எல்லாரும் தான் சேர்ந்து சாப்பிட்றோம்.
அவ்வளோதான்.
வாங்க, எல்லாரையும் கூப்பிடுங்க.
எல்லாரும் வாங்க சாப்பிட.
எல்லாரும் வாங்க சாப்பிடுவோம்.
கவலை மீன் குழம்பு வச்சிருக்கு, வறுத்துருக்கு.
வறுத்துருக்கு பாருங்க,
எல்லாரும் வாங்க சாப்பிடுவோம்.
ம்.
சாப்பாடு போடுறோம். வாங்க எல்லாரும் சாப்பிடுவோம். நீங்களும் இந்த மாதிரி செய்து பாருங்க.
ஆமாம் ஆமாம், நீங்களும் செஞ்சு பார்த்து எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு சாப்பாடு போடுங்க.
போடுங்க.
எல்லாரும் ஒன்றா சேர்ந்து உட்காந்து சாப்பிடுங்க குடும்பமாக. நாங்கள் வந்து இன்னைக்கு சூப்பராக ஒரு மதிய உணவு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். ரொம்ப நன்றி எல்லாருக்கும். குழம்பு ஊற்றுங்க.
ஆ
குழம்பு ஊத்துறோம் பாருங்க.
ம். வறுத்த மீன் நல்லா தான் இருக்கு.
சூடா இருக்குங்க, ரொம்ப சூடா இருக்குங்க.
ம். ஆமாம், அப்புறம் சுட சுட வச்சு சாப்பிட்றோம்ல.
டேஸ்டா இருக்குங்க. சுட சுடா இருக்கு, கை வைக்க முடியாத சூடு.
ம்.
சூப்பரா இருக்கு குழம்பு.
ம்.
இந்த பாருங்க, வறுத்த மீன் பாருங்க.
அடேயப்பா.
இத பாருங்க
வறுத்த மீன்.
ஆ ஆ.
வறுத்த மீன் நல்லா இருக்குது.
பாருங்க,
சூப்பரு.
குழம்பு அருமையா இருக்குது.
இத பாருங்க, பாருங்க, அப்படியே அப்படியே எடுத்து சாப்பிடலாங்க.
அப்படியே எடுத்து சாப்பிடலாம்.
பாருங்க எப்படி இருக்குது.
ஆ, சூப்பர் சூப்பர்.
அருமை குழம்பு, அருமையான அருமை.
அம்மா வச்ச குழம்பு அம்மாவே பாராட்டுறாங்கங்க.
சூப்பர்.
அப்படின்னா பார்த்துக்குங்க எவ்வளோ அருமையா இருக்கும்னு.
சூப்பர், அருமையா இருக்குது. நீங்களும் செய்து பாருங்க அதே மாதிரி.
ம்.
நல்லா இருக்கு.
Super super. நல்ல ஒரு உணவை வந்து இன்னைக்கு அம்மாவும் அப்பாவும் சேர்ந்து நமக்கு சமைச்சு தந்திருக்காங்க.
சூடா இருக்குது. எல்லாமே. குழம்பு
அவங்களுக்கு ஒரு நன்றி.
குழம்பும் சூடா இருக்கு, சாப்பாடும் சூடா இருக்கு.
ம்.
அருமையா இருக்கு. ருச்சி டேஸ்ட் நல்லா நல்ல ருசியா இருக்கு. நல்லா டேஸ்டா இருக்கு.
அதே மாதிரி இந்த மீன் நமக்கு கிடைக்கிறதுக்கு உதவி செஞ்சவங்களுக்கும், இந்த அரிசி இதெல்லாம் நம்ம கிடைக்க உதவி செஞ்சவங்க எல்லாருக்கும் ஒரு நன்றியை சொல்லிக்கிருவோம்.
ஆ ஆ சூடா இருக்கு, சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
ம்.
குழம்பு அருமையா இருக்கு.
பாருங்க, சாதம் சூடு, குழம்பு சூடு, மீன் வறுத்த மீன் சூடு.
ஆமா, எல்லாமே வந்து சுட சுட சாப்பிடையில அது ஒரு
பாருங்க,
ம்.
தனி ருசி தானே. எதுவா இருந்தாலும் சுட சுட சாப்பிட்டோம்னா.
டேஸ்டா இருக்கு நல்லா.
நல்லா ருசியா இருக்குங்க.
ம்.
இந்த மாதிரி செய்து நீங்கள் சாப்பிடுங்க. இங்க பாருங்க, வறுத்த மீன் பாருங்க, அப்படியே இருந்து நீங்க சாப்பிடலாங்க. இங்க பாருங்க.
ம்.
அப்படியே சாப்பிடலாம். நல்லா நல்லா டேஸ்டா வறுத்தது நல்லா இருக்குது. உள்ளெல்லாம் அப்படியே சாப்பிடலாம். அருமையான வறுவல்,
அருமையான குழம்பு. அதை சொல்ல மாட்டீங்க திரும்பவும்.
அருமையான அருமையான குழம்பு.
ஆ.
சூடும் குழம்பும் சுடுது, சாப்பாடும் சுடுது.
ஆமா, மீனும் சுடுது.
நல்லா டேஸ்டா இருக்குது. மீனும் இப்ப வறுத்த மீன் சூடா இருக்கு.
ம்.
எல்லாம் நல்லா இருக்கு.